தாய்மார்களின் குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
நைட்டு தூக்கம் சுத்தமாக போச்சு சார்.
போச்சு. ஆ.
ஏன்னா த்ரீ மந்த் பேபி தான் எனக்கு இப்போ இருக்கா. நைட்டு நான் தூங்கி ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூவாக தூங்கியே ரொம்ப நாள் ஆனா மாதிரி எனக்கு இருக்குது சார்.
த்ரீ மந்த்க்கு இப்போ சார் அவனுக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு சார். இப்போயும் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் அவன் ஃபீட் கே பிரெஸ்ட் ஃபீட் வேணும்னு கேட்குறான் சார். நான் எழுந்து எழுந்து கொடுத்துட்டு படுக்க வேண்டியதாக தான் சார் இருக்குது. இல்லைனா போட்டு அடிக்கிறான் சார்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் திங் சுத்தமாக தூக்கம் கிடையாதுங்க சார். என் குழந்தை பிறந்து ரெண்டு வ ரெண்டு வயசு ஏழு மாதம் ஆயிடுச்சு.
தூக்கம் இல்லை. ஆ.
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆறுதல் சொல்கிறவங்க இன்னும் மூணு மாதம் தாம்மா, அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடலாம்.
ஆ சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
பாப்பா ப திரும்பிருச்சுன்னா தூங்கிடலாம், நடந்துருச்சுன்னா தூங்கிடலாம்.
ஆ.
ஒரு ஒரு ஸ்டேஜுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகுமா, நம்ம ரிலாக்ஸ் ஆகுமா.
சார், என் பாப்பா வந்து early morning four o'clock தான் எப்போவுமே தூங்குவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீ அவள் தூங்கும்போது நீங்கள் வந்து தூங்க வேண்டியதானே அப்படின்ட்டு. பட் நம்ம ஏர்லி மார்னிங் அவங்க தூங்கும்போது நம்ம தூங்கிட்டு இருந்தால் நம்மளோட ரொட்டீன் வந்து கெட்டு போகுது. சரி, நம்ம முழிச்சிட்டு இருந்து பார்த்தா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கோவம் வந்து அந்த பாப்பா மேலேயே எனக்கு காட்டுற மாதிரி.
புள்ள மேலே கோவம்.
ஆ என்ன அடிக்கடி அவள் பால் கேட்டுகிட்டே இருக்கா, என்ன ஏதாச்சும் கிண்டி கொடுத்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அவளுக்கு போயிட்டு நம்ம எனக்கு என்ன தோணுது, ஐயோ நம்ம நல்ல குட் மாமா இல்லையோ, ஆ அந்த மாதிரி ஒரு தாட் வந்து வந்தது.
ஆ. இல்லையோ. ஆ.
டாக்டர் என் குழந்தை பிறந்தவொடனே சொன்னாங்க, என் குழந்தை வந்து நாலு கிலோ, நாற்பது நிமிஷம் கேப்பில் நாற்பது நிமிஷம் ஃபீட் பண்ணும் அப்படின்னாங்க.
ஆ நாற்பது நிமிஷம் அப்புறம் நாற்பது நிமிஷம் ஃபீட் பண்ணும்.
எஸ்.
ஆ.
ஸோ எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சந்தோஷம்லாம் கிடையாது. டைம் பார்த்துட்டே இருப்பேன். குழந்தை பிறந்த டைம் வந்து eleven o'clock, eleven forty first feeding, eleven forty அதுலேருந்து கேப் கால்குலேட் பண்ணோம்.
ah. ம்.
திருப்பி feeding, forty minutes feeding, forty minutes interval, forty minutes feeding, forty minutes interval.
ah.
எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கு எரிச்சல் ஆகுது.
ஆ.
என்ன சந்தோஷமா இருங்க?
<laughs> ஆ.
ஆக்சுவலி ஹாப்பி ஆக வேண்டியது நான் தான். பட் நான் ஃபுல்லாக டைம் கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் தூங்கலை, இது என்னைக்காவது டோஸ் அவுட் ஆகி ஒரு fifteen days twenty days gap இருக்கும் இல்லையா, டமால்னு நம்மளே அறியாமல் நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் தூங்குவோம். That's how it was happening.